இப்போ தான் நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுற நியூ வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். Thank you.
இன்னைக்கு மூன்று எழுத்துக்களை ஒன்றா பார்க்க போகிறோம். அது மூணையும் ஒரே இதிலே கொடுத்துருக்காங்க, அதனால அதே மாதிரியே பார்த்துடலாம். ஓகேங்களா? இப்போது ஐ அதுக்குரிய அந்த எழுத்துக்குரிய வார்த்தைகளை பார்ப்போம். ஏதாவது அழகாக குழந்தைங்கள் பார்க்குறாங்க அப்படின்னா ஐ அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அடிப்படையாக வச்சு அந்த ஐ கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஐவர் ஐந்து ரெண்டு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இப்போ ஓ குறிலுக்கும் ஓ நெடிலுக்கும் சேர்த்து ஒரே பாடலாக கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போமா? ஓடும் வண்டி ஒன்றிலே ஒட்டகமோனாய் அருகிலே ஓனான் தம்பி கூடவே ஒட்டகச்சிவிங்கி போகுதே. இங்கே பாருங்க, இங்கே ஒரு தொடர் வண்டியில் என்னென்ன போகிற போகுது? இது வந்து வண்டி ஓடுதான், அதனால ஓடு மண்டி ஒன்றிலே, ஒரே ஒரு வண்டி இருக்குது, அதனால ஓடு மண்டி ஒன்றிலே ஒட்டகம் ஓனாய் அருகிலே, யாருக்கு பக்கத்தில்? ஓனான் தம்பி கூடவே ஒட்டகச்சிவிங்கி போகுதே. இந்த ஒட்டகச்சிவிங்கி பக்கத்தில் ஒட்டகமும் ஓனாயும் இருக்கான், ஒட்டகச்சிவிங்கியும் சேர்ந்து போகுதான் ஓனான் தம்பி கூட அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கா அந்த பாடல்? இப்போ குறில் ஓக்கும் நெடில் ஓக்கும் வார்த்தைகளை பார்ப்போம். குறில் ஓக்கு ஒட்டகம், ஒலிபெருக்கி, ஒன்று, ஒலிப்பான், இந்த வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. நெடில் ஓக்கு ஓணான், ஓடம், ஓநாய், ஓலை. இந்த இதில் ஒரு குறிப்பு சொல்கிறேன். ஓணானும் ஓநாயும் பசங்களுக்கு வந்து குழப்பம். இப்போ நாய் அது எப்படி இருக்குமோ அதே மாதிரியே ஓநாயும் இருக்கிறனால தான் இதுக்கு ஓநாயின்னு வந்திருக்குன்னு சொல்லுங்கள். அவங்க மறக்காமல் ஞாபகம் வச்சுப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? பயிற்சிகள் கொடுத்துருக்காங்க, பார்ப்போம். இப்போ ஒரு ஒட்டகச்சிவிங்கி உடம்புக்குள்ள குறில் ஓ நெடில் ஓ கொடுத்துருக்காங்க. அடுத்தது இலை மேலே ஐ கொடுத்துருக்காங்க. இதை வித்தியாசப்படுத்துறதுக்காக வண்ண வேறுபாடு கொடுத்துருக்காங்க. அந்த வண்ணத்தை வச்சு வேறுபடுத்துகன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இணைப்போம். ஒரு பவுல், அதாவது ஒரு கிண்ணத்தில் ஐ ஓ நெடில் ஓ, பாருங்க தெரியலையா பாருங்க, ஆ ஐ ஓ ஓ மூணு எழுத்தையும் கொடுத்துருக்காங்க.
ஐக்குரிய வார்த்தைகளை ஐ கிண்ணத்துலையும், ஓ குறில் கூடியது ஓ கிண்ணத்தையும், நெடில் ஓக்குரிய வார்த்தைகளை ஓ போட்டிருக்க கிண்ணத்துலையும் இணைக்க சொல்லியிருக்காங்க. ஐக்கு என்னென்ன வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க? ஐவர் ஐந்து, ரெண்டு வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. குறில் ஓக்கு ஒட்டகமும் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. நெடில் ஓக்கு ஓனாயும் ஓடமும் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? எழுத்தோவியம் கொடுத்துருக்காங்க. ஐ வரைஞ்சிட்டு அது ஜிலேபி வரைகிறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. அழகாக இருக்குல்ல? அடுத்தது குறில் ஓக்கு வந்து வரைய சொல்லிட்டு ஒரு பாம்பு கொடுத்துருக்காங்க, ஒரு கிளையில் உட்காந்துருக்க மாதிரி. இது கொஞ்சம் கடினம்தான். அடுத்தது நெடில் ஓ வரைய வச்சுட்டு அதுக்கு ஒரு சாவி வரைகிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது என்ன கொடுத்துருக்காங்க? ம் ஏரோ மார்க்கில் எப்படி எழுதணுங்கிற ஐடியா கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைங்க கற்றுக்குறாங்கன்னா இந்த வழிமுறையை ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரமாக கற்றுப்பாங்க. அடுத்தது காற்றில் எழுதி பார்ப்பேன். ஒரு எழுத்துக்கு வந்து முதுகில் எழுதி பார்க்குறதுக்கு கொடுத்துருந்தாங்க. போன எழுத்து, அதாவது ஏ குறிலே நெடிலேக்கு வந்து என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா கையில் எழுதி பார்க்குறது கொடுத்துருந்தாங்க. இப்போ காற்றில் எழுதி பார்க்குற மாதிரி விளையாட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு விதமான விளையாட்டுகளை கொண்டு வராங்க. அடுத்தது எழுதி பழகுவேன். ஐ ஓ ஓ, இதுக்கு ட்ரேசிங் கொடுத்துருக்காங்க. அடுத்தது கோட்டோவியம். கோட்டோவியமில் வந்து கு ஐ ஓ ஔ அதுக்குரிய வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. ஐக்குரிய வார்த்தைகளை ஐயில் வரையவும், ஓக்குரிய வார்த்தைகளை ஓவில் வரையவும், நெடில் ஓக்குரிய வார் வார்த்தைகளுக்குரிய படங்களை ஓ நெடில் ஓக்கு வரையவும் பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. அதில் தனித்தனியாக வரையணும். அடுத்து நிரப்புவேன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஓனான், அதில் முதல் எழுத்து நெடில் ஓ வரணும். ஒட்டகம் இது, இதில் வந்து குறில் ஓ வரணும். இதில் அஞ்சு பேர் விளையாடுறாங்க, அதனால் ஐவர். ஓகேங்களா? ஐ வரணும். ஓகே குழந்தைங்களா, இன்றைக்கி என்னென்ன பார்த்தோம்? ஐ, குறில் ஓ, நெடில் ஓ, இந்த மூன்று எழுத்துக்களையும் பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தொடர்ந்து பார்த்து உங்களுக்கு எழுத்துக்களை கற்றுக்கோங்க, அதுக்குரிய வார்த்தைகளையும் கற்றுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.